IPL அந்த படம் தான் இப்ப பார்த்துட்டு வரோம். படம் நல்லா அருமையா இருக்கு. இந்த படத்திற்கு கதாநாயகனாக 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு அப்படின்னாக்க அது என் தம்பி TTF Vasan தான். அவ்வளவு ஒரு அருமையான நடிப்பை கொடுத்திருக்காரு. முதல் படம் அப்படின்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு அருமையா கொடுத்திருக்காரு. படத்துல ஆக்ஷன் இருக்கு, ஃபைட் இருக்கு, ரொமான்ஸ் இருக்கு, நல்ல முத்த காட்சி இருக்கு. இப்படி எல்லாமே ஜனரஞ்சகமான ஒரு படம் தான் இந்த IPL படம். இந்த IPL எப்படி நீங்க பால் போட்டாலும் TTF Vasan அவர்கள் அடிக்கிற ஒரு ஒரு பாலுமே 6 போவோம், 4 போவோம், ஒரு ஒரு நேரம் அந்த கிரவுண்டை விட்டே கூட போவோம். அப்படி ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்திருக்க இயக்குனர் கருணாநிதி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த படத்துல நடிச்சிருக்க அனைத்து கதாபாத்திரமே, முக்கியமாக போஸ் வெங்கட், இதுவரைக்கும் நடிச்ச கதாபாத்திரத்துல போஸ் வெங்கட் அவர்கள் நல்ல நல்ல ஒரு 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 கச்சிதமான ஒரு படத்துல நடிச்சதுல அவருக்கு வந்து ரொம்ப பெருமை பண்ணா. போஸ் வெங்கட் சார், இது வரைக்கும் நீங்க பண்ண கேரக்டர்ல இது வந்து உங்களுக்கு பொருத்தமான ஒரு கேரக்டர். அதே மாதிரி கதாநாயகி நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்க. தம்பி TTF Vasan அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அஜித் சார், விஜய் சார் இந்த மாதிரி ஒரு மாசான ஹீரோக்கு தான் இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாங்க. அப்படி ஒரு மாசான இன்ட்ரடக்ஷன் தம்பிக்கு அவர்கள் கொடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். படத்தை பாருங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க. வெந்து தணிந்தது காடு. படத்தை பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இல்ல இல்ல, அது வேற இது வேற. இந்த நேரம் வந்து தம்பிக்கு வந்து ஏற்கனவே பல கான்ட்ரவர்சி அது இதுன்னு வந்தாலே அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு தம்பி நிஜ கதாநாயகன் மாதிரி இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதுமே பரவி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கிற இந்த படம் IPL படத்துல உண்மையிலேயே இப்படி ஒரு தம்பிக்கு தான் லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் ஆச்சா அப்படின்னு தெரியல. காரணம், இந்த படத்துல ஏத்திருக்க அவர் கதாபாத்திரம் அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம். உண்மையிலேயே இந்த படத்திற்காக TTF Vasan அவர்கள் நிறைய மெனக்கட்டிருப்பார்னு நினைக்கிறேன். நல்லா டான்ஸ் ஆடி இருக்காரு, நல்லா ஃபைட் பண்ணிருக்காரு. அதே மாதிரி சென்டிமெண்ட்லயும் சூப்பரா நடிச்சிருக்காரு. நான் வந்து TTF Vasan கேட்டேன், எப்படிப்பா எல்லாமே இல்லைன்னா நான் எதுக்குமே ட்ரைனிங் எடுக்கல, ஒன்னே ஒன்றுக்கு ட்ரைனிங் போனேன் அப்படின்னா. எதுக்குப்பா அப்படின்னா ஹீரோயினுக்கு முத்தம் கொடுக்க போனோம். கரெக்டா சொல்றானே, கொடுக்கும்போது பக்கத்துல இருந்தியா?
அந்த முத்தம் கொடுக்கிற காட்சி ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து இல்லப்பா, நான் பார்த்தேன், அந்த பொண்ணோட உதடு கூட கொஞ்சம் வீங்கி இருந்துச்சு. இல்லப்பா, நான் படத்துல சொல்றேன். அப்புறம் நான் இல்லப்பா, அதுக்கப்புறம் நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன், என்ன சார் என்ன சார் அப்படின்னு கேட்டேன். இல்ல, அந்த இவர் வந்து அந்த ஹீரோயினை முத்தம் கொடுக்கும்போது அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த ஹீரோயினோட உதட்டை வந்து எறும்பு கடிச்சிருச்சு, அதனாலதான் வீங்கி போச்சு அப்படின்னு சொல்லி இயக்குனர் கருணாநிதி அவர்கள் சொன்னாங்க. சொல்ல வேணாமா?
சும்மா சும்மா.
சரி, ஓகே. இப்படி உண்மையிலேங்க இந்த TTF வாசனுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்க. இந்த ஒரு படத்தோட முதல் படத்தோட ஒரு ஓப்பனிங்க்கு இவ்வளவு ஒரு ரசிகர் பட்டாளம் வந்திருக்கு அப்படின்னாக்கா உண்மையிலேயே உன் மேல வச்சிருக்க அன்பு தான், இந்த இளைஞர்களுக்கு வச்சிருக்க நீ வச்சிருக்க அன்பு தான் இதற்கு முழு காரணமே. மறுபடியும் சொல்றேன், இந்த படத்தை பாருங்க, நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. இன்னும் கூடிய விரைவில் 2026ல மிகப்பெரிய ஒரு ஹீரோவா நம்ம TTF Vasan வருவாரு. அது நடக்கலைன்னா நான் இனிமேட்டு ரிவ்யூ கொடுக்கறதே விட்டுருக்காங்க. நான் சவால் விட்டு சொல்றேன், உண்மையிலேயே எல்லா திறமையும் இருக்கிற இந்த ஒரு கதாநாயகன்.